வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம கிளான் வாரில் எப்படி ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ கிளான் வார் வந்துட்டு நேற்று நம்ம போட்டது ஆல்மோஸ்ட் நம்ம வின் பண்ணியாச்சு. ஸோ கிளான் வாரில் நாம் எப்படி அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் தான் வந்துட்டு கடைசி அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு மற்றவங்கெல்லாம் என்னென்ன பேஸ்லாம் பிடிக்குதோ எல்லாரும் அட்டாக் பண்ணி முடிக்கட்டும், நம்ம கடைசி அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு மீதி வச்சுருந்தேன். ஓகேங்க, இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 hour தான் இருக்குது, 1 hour 2 hours தான் இருக்குது. கிளான் வார் முடியிருக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம வின் பண்ணியாச்சு. 48 ஸ்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். ஸோ அவங்க வெறும் 29 தான். ஸோ எப்படியோ கிளான் வாரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகவே வின் பண்ணிட்டோம். ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ இன்னும் 2 hours இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடாது. நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பேஸ் அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். எனக்கு இப்போ 2 அட்டாக் இருக்குது. அந்த 2 அட்டாக்கை நான் எந்த பேஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா போய் அட்டாக் பண்ண போகிறேங்கிறது எங்கள் மேட்ரே. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய வேலையை பர்ஃபெக்டாகவே செஞ்சுட்டாங்க. ஸோ எனக்கு எந்த பேஸுமே மிச்சம் கிடையாது. எல்லாருமே வந்துட்டு வலிச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எல்லாமே 3 3 ஸ்டார்ஸ் மேக்ஸிமம் வாங்கிட்டோம். ஸோ அந்த ஒரு 2 பேஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார்ஸ் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, எடுத்துக்கலாம். வர்ற ஸ்டார்ஸ்லாம் நமக்கு சூப்பரான ஒரு விஷயம் தான். எவ்வளோ ஸ்டார்ஸ் கிடச்சாலும் எப்படியோ ஜெயிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவோட தான் விளையாடிட்டு இருக்கோம் எல்லாருமே. ஸோ இந்த பேஸ் தான் இப்போ அட்டாக் பண்ண போகிறேன். ஏன்னா இதுதான் இன்னும் யாரும் அட்டாக் பண்ணாமல் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கும்போது அந்த ஸ்டார்ஸை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாதுல்ல. அது யாரும் இதுக்கு மேலே அட்டாக் பண்ண போகிறது இல்லை, எல்லாரும் அட்டாக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நான் என்னோட அட்டாக் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பேஸை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சின்ன பேஸு, சப்பையான பேஸ் தான். ஸோ நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 8 பேஸ் ஒன்று மார்க் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை நான் அட்டாக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் விளையாட தெரிஞ்சவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் மார்க் பண்ணி வச்சுருந்த பேஸை அவங்களே அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் அதே பேஸை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த சின்ன பேஸ் அட்டாக் பண்ணோம்னா ஒரு 3 ஸ்டார்ஸ் கிடைக்கும் எக்ஸ்ட்ராவாக. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பேஸ் அட்டாக் பண்ணுறேன். ஸோ நான் அட்டாக் பண்ணனாலும் இது வேறு யாரும் அட்டாக் பண்ண மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எல்லாருமே முடிச்சிட்டீங்க. மேக்ஸிமம் 2 hours தான் பேலன்ஸே இருக்குது. ஸோ எதுக்கு இதை மட்டும் விட்டு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அட்டாக் இது மேலே போட்டு விட்றேன். ஸோ அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக இதில் எஃபர்ட்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. தோற்று போயிடுவோமோ அப்படின்னு சொல்கிற பயமும் இல்லை. கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம். ட்ரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேலன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு யார் டொனேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரே ஒரு பார்பேரியன் லெவல் 1 பார்பேரியனை டொனேட் பண்ணியிருக்கீங்க. யார் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. It's okay, நமக்கு கிளான் காஸ்ட் இல்லை, அது ஒன்று தான் இருக்குது. அதை நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதை யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸில் 3 ஸ்டார்ஸ் வாங்கியாச்சு. நாம வாங்கிட்டு இருக்கோம், ஈஸியாகவே வாங்கிடுவோம். ஓகேங்க. ஸோ பார்பேரியன் கிங்கே போதுங்க, முக்கால்வாசி பேச அவனே முடிச்சிட்டான். ஸோ ஒரு சப்போர்ட்டுக்கு 2 டிராகனை, அதாவது சீக்கிரமாக மேட்ச் முடிக்கணுங்கிறதுக்காக 2 டிராகனை இறக்கி விட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மினிட்லேயே வந்துட்டு முடிச்சு தள்ளிட்டாங்க. ஓகேங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, இந்த பக்கம் ஒன்று இருக்கா? ஓகே, அந்த குட்டி பார்பேரனை அடிச்சு நொறுக்கிருச்சு. அதையே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ ரொம்ப எஃபர்ட்டாக இல்லாமல் அழகாகவே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் வார் ப்ளே பண்ண சொல்கிறேன். இந்த டைம் நம்ம 20 vs 20 வார் எடுத்தோம். 20ல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அட்டாக் பண்ணீங்கன்னு தெரியல, பட் நம்ம ஜெயிச்சிட்டோம். நல்ல விஷயம். 51 ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு.
ஸோ இதே மாதிரி எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணி விளாண்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த தடவை பாருங்கள் 77 சேட் போயிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் டிஸ்கஷன் பண்ண சொல்கிறேன். ஸோ கிளான் சேட் பாருங்கள், கிட்டத்தட்ட 77 மெசேஜ் நான் பார்க்காம வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் விளாண்டுருப்பாங்க. அதனால தான் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி விளாண்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும், கிளானும் சீக்கிரமாகவே டெவலப் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மைண்ட் செட்டு. ஓகே நண்பர்களே, நமக்கு இன்னொரு அட்டாக் பேலன்ஸ் இருக்குது. அந்த இன்னொரு அட்டாக் எதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா, ஸோ என்னால் முடியாத ஏதாவது ஒன்று, அதாவது ஸ்டார்ஸே வாங்காமல் 2 பேஸ் மட்டும் நான் அட்டாக் பண்ணுறதுக்கு பாக்கி இருக்குது. அதாவது யாருமே தொடாமல் வச்சுருக்காங்க 2 பேஸை. ஸோ அந்த பேஸை வந்து பார்த்தோன்னா நம்ம அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட 4 பில்டர்ஸ் இப்போ ஃப்ரீ ஆகிட்டாங்க. ஸோ இந்த 4 பில்டர்ஸ்க்கு நாம் ஏதோ வேலை கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா நான் எல்லாமே டிஃபென்ஸில் அப்கிரேட் பண்ணிட்டேன். நான் அப்கிரேட் பண்ண வேண்டியதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 8 கவர் பண்ணிட்டோம். ரிசர்ச் பண்ண வேண்டியது கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதை பண்ணிக்கலாம். அது பார்பேரியனை நான் வந்துட்டு போட்டு விட்டேன். நான் ரெண்டாவது வார் போகலான்ட்டு இருந்தேன். பட் வார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்பேரியன் கிங்கை நான் எதுக்காக போட்டேன்னா, இதுக்கு மேலே நம்மளால் வேறு எங்கேயும் அட்டாக் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் பார்பேரியனே போட்டு விட்டேன். அதுவும் இல்லாமல் டார்க் எலிக்சர் நம்மக்கிட்ட அதிகமாக இருந்துச்சு, அதனால் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணணுன்ட்டு தான் பார்பேரியன் கிங்கை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரிசர்ச் பண்ணணும் எதையாச்சும். ஸோ ரிசர்ச் ஆப்ஷன் வேறு காட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ ஜெயண்ட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, ஹாக் ரைடர் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தோணுது. ஹாக் ரைடரை வேணால் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்கிரேட் போட்டு விட்றேன். கோலம் வந்து நான் எடுத்திருக்கேன், பட் கோலம் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பக்கம் ஜெயண்ட்டையும் யூஸ் பண்ண மாட்டேன், வால் பிரேக்கரையும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் வந்துட்டு ஏதாவது ஒரு ரீசன்னால நான் மேபி வந்து ஹாக் ரைடரை யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது கிளான் கேம்ஸ்க்காக கூட நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ஹாக் ரைடர் வந்து இப்போ நான் அப்கிரேட் போட்டு விட்டுருக்கேன். ஓகே, அது ஆனால் அது ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்கட்டும். இன்னும் 2 பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிஸியாக இருக்கா, 2 பில்டர்ஸ் பிஸியாக இருக்காங்க, 2 பில்டர்ஸ் ஃப்ரீயாக இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுத்துட்டு வார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அட்டாக் பண்ணலாம், ஏதோ பெரிய பேஸை அட்டாக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாரில் வந்து ஸ்டார்ஸ் மட்டுமே தீர்மானிச்சிடாது. அந்த ஸ்டார்ஸ் மட்டுமே வந்துட்டு இப்போ ஈக்குவலாக 2 பேருமே ஸ்டார்ஸ் எடுத்தால் கூட டெஸ்ட்ரக்ஷன் யார் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கணக்கு வைப்பாங்க. ஸோ அவங்களோட நாம் 1% டெஸ்ட்ரக்ஷன் அதிகமாக இருந்தால் கூட நாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் டெஸ்ட்ரக்ஷனுமே நமக்கு தேவைப்படுது. அதனால் டெஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் அட்டாக் பண்ணாத ஏதோ ஒரு பேஸை அட்டாக் பண்ணி ஒரு 20% 25% டெஸ்ட்ரக்ஷன் எடுத்தேன்னா அது கூட வாரில் ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அதையும் நான் பண்ணலான்ட்டு தான் இருக்கேன். ஓகே, நம்ம 4 பில்டர்ஸ்க்குமே வேலை கொடுத்துட்டோம், சூப்பர். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாத ஏதாவது ஒரு பேஸ், அது எந்த பேஸாக இருந்தாலும் சரி, டெஸ்ட்ரக்ஷனுக்காக நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வார் அட்டாக் பண்ண போகிறோம். ஸோ 5th பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ஹால் 12 ஐடி இருக்குது. ஸோ இதை நம்ம ஸ்கவுட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த ஒரு பார்த்தா இது நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, பட் நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரு 5th level spell ஒன்று இருக்குது, ஃப்ரீசிங் ஸ்பெல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ யாரோ டொனேட் பண்ணியிருக்காங்க போல். பார்த்தீங்களா, ஒரே ஒரு பார்பேரனை டொனேட் பண்ணி வச்சுருக்காங்க, யாருன்னு தெரியல. ஒரே ஒரு பார்பேரன், லெவல் 1 பார்பேரன், அது நமக்கு யூஸ் ஆக போகிறதே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணலாம். ஒரு டெஸ்ட்ரக்ஷனுக்காக ஒரு 20% எடுத்தால் கூட அது நம்ம கிளானுடைய வெற்றிக்கு வந்து ஒரு உதாரணம், அதாவது காரணமாக அமையும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் இன்னொரு அட்டாக்கை இதில் யூஸ் பண்ண போகிறேன்.
ஓகே, ஸோ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸை முதல் காலி பண்ணிடலாம். நான் மொத்தமாக தான் ப்ளே பண்ண போகிறேன். நாம இதில் ஜெயிக்க மாட்டோம்னு தெளிவாக தெரியும். டவுன் ஹால் கிட்ட கூட நம்மளால் போக முடியாது நம்ம கிட்ட இருக்கிற ட்ரூப்ஸை வச்சுக்கிட்டு. கண்டிப்பாக இதெல்லாம் எலக்ட்ரோ ட்ராகன் இருந்தால் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஜெயிக்க முடியும் இந்த பேஸையெல்லாம். ஸோ நாம் வந்துட்டு வெறும் 10 10 ட்ராகனை வச்சு கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஒரு 20% கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஆல்ரெடி 3% எடுத்தாச்சு. ஸோ எவ்வளோ நம்மளால் பர்சன்டேஜ் எடுக்க முடியுதுன்னு பார்ப்போம். நான் 10 ட்ராகனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் இல்லாத ஒரு சேஃபான பிளேஸில் இறக்கி விட்டுருக்கேன். ஏன்னா ஏர் டிஃபென்ஸை முதல்ல உடச்சிட்டோம், இல்லைனா அந்த ஏர் டிஃபென்ஸே 10 ட்ராகனையும் போட்டு தள்ளிடும். அதனால் ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் வார்டன் ஸ்டாச்சு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசிங் ஸ்பெல் நான் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருக்கு ட்ராகனை. ஸோ அது மேலே நம்ம ஃப்ரீசிங் ஸ்பெல்லை போட்டு விட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் ஃப்ரீஸ் ஆகும். பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் எதுவும் கிடையாது தான். ஸோ அந்த இடத்துல நான் அந்த கரெக்டாக வந்துட்டு அந்த கிராண்ட் வார்டன் ஸ்டாச்சு மேலே ஃப்ரீசரை போட்டு விட்டேன். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் ஓகே, ஒரு 23% டெஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம், எவ்வளோ தூரம் முடியுமோ எடுத்துட்டு அது வரைக்கும் நம்ம பார்ப்போம். கரெக்டாக வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்கோமா, எப்படி இருந்தாலும் நம்ம வாரில் ஜெயிச்சிட்டோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி யார் ஜெயிப்பாங்க ஐபிஎல்ல? உங்களுடைய ஃபேவரட் டீமை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்ஹெச் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சும்மா ஒரு அசம்ஷனுக்காக கேட்குறேன். ஓகேங்க. ஸோ வாரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேஸில் ஒரு ஸ்டார் கூட எடுக்கல. பட் டெஸ்ட்ரக்ஷன் ஒரு 25% எடுத்திருக்கோம். அது சூப்பரான ஒரு விஷயம் தான். அது நம்மளுடைய கிளானுடைய வார் வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கும். ஸோ ஒரு சேட்டை வந்து போட்டு விட்டுறலாம். வார் அட்டாக் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. So war attack super guys அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுறலாம். இது என்னங்க இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. வார் அட்டாக் ரொம்ப சூப்பராகவே எல்லாரும் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி கொஞ்சம் கோஆர்டினேஷனோட எல்லா வாரமே வந்துட்டு விளாண்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ இந்த இடத்துல முடிச்சுக்கலாமா? ஏன்னா வார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தீங்க. ஸோ பெக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த என்னுடைய கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெக்காவை எடுத்து பெக்கா ப்ளஸ் ரேஞ்ச் ஸ்பெல் வச்சு எந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக பெக்காவை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரெயின் பண்ணிடுறேன். ஓகேங்க. ஸோ சிம்பிளாக தான் இருக்கும். Clash of clans பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக என்னோட நிறையா பேர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான பிளேயர்ஸ்லாம் இருப்பீங்க. ஸோ சிம்பிளான ஒரு கேம் தான். கொஞ்சம் அந்த டைமிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி விளையாடுறவங்களுக்கு clash of clans இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த டைமிங் இல்லாமல் மொத்தமாக நான் இறக்கி விட்றேன்டா, அது போய் அடித்து சாகட்டும்டான்னு சொல்லிட்டு அப்படி நினைக்கிறவங்களுக்கு clash of clans வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம். ஆனால் டைமிங் பார்த்து கரெக்டாக எல்லாமே நோட்டீஸ் பண்ணி அந்த ஒரு பவர், அதாவது இப்போ ஒரு ட்ரூப்புக்கு எவ்வளோ பவரு, அந்த ட்ரூப்பை இந்த நேரத்தில், அதாவது கடைசி ஒரு நிமிஷம் இருக்கும்போது எந்த இடத்துல இறக்கி விட்டால் அது போய் அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ் கெயின் பண்ணும். ஸோ அதெல்லாமே பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா clash of clans சீரீஸில் பார்ப்போம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு கிளான் வாரில் பார்ப்போம். Tata Baba guys, see you in the next video.